தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 93, கள்ளுண்ணாமை. குறள் எண் 927. உள்ஒற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்வொற்றிக் கண்சாய்பவர்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், மறைந்திருந்து கள்ளை குடித்து கண் சாய்பவர் செயல் வெளிப்படுமாயின் அவர் ஊர் சிரிக்க இகழப்படுவர். குடிப்போரை ஊரும் உலகும் வெறுக்கும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், யாருக்கும் தெரியாமல் கள் குடிப்பவர்கள் என்னதான் மறைத்து அக்காரியத்தை செய்தாலும் அவர்களின் உடலின் நடவடிக்கை வெளிப்பாடு எல்லோருக்கும் காட்டிக் கொடுத்து விடும். கள் குடிப்பவர்களை ஊரும் உலகமும் என்றுமே இகழ்ந்தே பேசும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.